வணக்கம், வாழ்க வளமுடன். தினந்தோறும் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல விஷயங்களை. அப்படி கற்றுக்கிட்டதை நம்ம சந்ததிகளாக க வருங்காலத்தில் அவங்களும் கற்றுக்கிறதுக்காக சொல்லி செல்ல வேண்டும். அவர்களின் தேடுதலை நாம் முடிந்த அளவு குறைத்து அவர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த நோக்கத்தில் நான் டெய்லி படிக்கிற நல்ல விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் நல்ல விஷயங்கள் இருந்தால் என் கூட பகிர்ந்துக்குங்க, அது எனக்கு மிக உதவியாக இருக்கும். சரி, இன்றைக்கி நான் படித்த ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பார்ப்போம். துறவுங்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா என்ன பார்ப்போம். ஊரில் உள்ள ஒரு பெரிய மனுஷனை பற்றி நம்ம பேசணுன்னா அவர் எவ்வளோ வசதிங்கிறத பற்றி இங்கிலீஷில் கேட்டோம்னா how sound is in economic இல்லை வெல்த்து அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சொல்லாடல் பேச்சு வழக்கில் நம்மளுக்கு இருக்கிறது என்ன என்ன அந்த ஊரில் அவர் பெரிய தோப்பு துறவெல்லாம் வச்சுருக்கிறாருப்பா, அவருக்கு நிறையா தோட்டம் துறவெல்லாம் இருக்குது, தோப்பு துறவெல்லாம் இருக்குது என்ன சொல்லுவாங்க. அது என்னடா அது துறவு, இந்த துறவு என்ன துறவு இது என்ன பார்த்தா ஸ்பெல்லிங். நம்மளோட துறவுங்கிறதுக்கு தூ ரா ஊ என்ன பெரிய ரா போட்டால் அது சந்நியாசம், சின்ன ரா போட்டால் அதோட அர்த்தம் என்னன்னு பார்ப்போம். இப்போ அந்த தோட்டம் துறவுங்கிறதுக்கு இந்த சின்ன ரா போட்டு தான் சொல்கிறாங்க. பெரிய அளவில் பாசனத்துக்கு பயன்படும் கிணறு தான் துறவு என்று துறவு என்ற சொல்லையே நாம் துறந்து விட்டோம். இதன் நீள அகலம் ஒன்றுக்கு ஒன்று, அதாவது ஒன்று is to ஒன்று இல்லை ஒன்று is to ரெண்டு இல்லை ஒன்று is to மூன்று என்ற விகிதத்தில் அமைய வேண்டும் என விளக்குகிறார் இந்த ஆராய்ச்சியாளர் கொடுமுடி சண்முகம் அவர்கள். கிணறு தோண்டுதல், புதிய புதிய கிணறு தோண்டுதல் முதலிய கட்டுமானங்களை விளக்கும் மயமதம் எனும் ஒரு பொறியியல் நூல் நம்மிடம் இருந்ததாக அவர் குறிப்பிடுகிறார். அகலமான, அதாவது அந்த புஸ்தகத்து பேர் என்னன்னு சொல்கிறாருன்னா மயமதம். அகலமான கிணறுகள் மட்டுமின்றி ஆழமான கிணறுகளும் நம்மிடம் இருந்தது. நெடும் கிணறு, வல்வூற்று, உவரி தோணி என்கிற பெரும்பனாற்றுப்படை வரி தொண்டை மண்டலத்தில் ஆழமாக தோண்டப்பட்ட கிணற்றை பற்றி கூறுகிறது. அதேபோல் கிணற்று வெட்டும் ஆடவர்கள் தீப்பொறி உண்டாக பாறைகளை வெட்டி பாலை நிலத்தில் கிணறு தோண்டியிருந்தது. அந்த மாதிரியான ஒரு காட்சியை வன்புலம் துமிய போகிக் என அகநானூறு விவரிக்கிறது. ஆனால் இவ்விரு பாடல்களுமே ஒரே செய்தியை தெரிவிக்கின்றன. இப்படி தோண்டப்பன தோண்டப்பட்ட கிணற்றில் உவரி நீர் தான் கிடைத்தது என்பதே அது. இது பாறையின் தன்மையினால் ஆனது. இன்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக வறண்ட பகுதியில் காராளன் கிணறு என்று அழைக்கப்படும் பாசன கிணறுகள் உள்ளன. பொன்சை கனிச்சித் தின்பிணி உடைத்து சிறறு சிலறு ஊறிய நீர்வாய் பத்தல் கயிறு குறு முகவை மூயின் மொய்க்கும் என்று சொல்லி ஒரு பாட்டு, மூன்றாம் பத்துன்னு சொல்கிறாங்க. என்கிற பதினெட் பதிற்று பத்து பாட்டில் வேறொரு கிணற்றை பற்றிய காட்சி விவரிக்கப்படுகிறது. கரும்பொன் எனும் இரும்பு கோடாரியால் வன்மையாக பாறை நிலத்தை உடைத்து தோண்டப்பட்டமையால் கற்றறைகள் ஒழுங்கின்றி உடைந்து சிதறி சிறிதளவே நீர் ஊறுகிறது. அதில் முகவை எனும் மரத்தால் செய்த நீர் முகக்கும் கருவி ஒரு நீளமான கயிற்றால் பிணைக்கப்பட்டு நீர் இறைக்கப்படும் காட்சி விளக்கப்படுகிறது. இங்குள்ள பத்தல் எனும் சொல் கவனத்துக்குரியது. இதை உட்கிணறு என கொள்ளலாம். மேலே அகலமாய் அகழ்வதை கூவல் என்று, அகக்கூவல் உள்ளே ஆழமாய் அகழ்வதை பத்தல் என்றனர். இந்த கொங்கு பகுதியில் பிள்ளை கிணறு என்றும் அழைக்கப்படுகிறது. இது தவிர தமிழகத்தின் பிற பகுதியில் குளம் ஏரிக்கு நடுவில் அமைந்த கிணற்றுக்கும் பிள்ளை கிணறு என்று பெயர் இருந்தது. மணற்பாங்கான இடங்களில், குறிப்பாக சோழ நாட்டின் ஆற்றுப்பகுதியில் அமைக்கப்பட்ட கிணறுகள் உரை கிணறு என்று அழைக்கப்பட்டன. மணலில் தோண்டுவது எளிதன்று. மணல் சரிந்து கொண்டே இருக்கும். களிமண்ணால் வட்டைகள் செய்து சுட்டு அவற்றை உரைகளாக பயன்படுத்தினார். மேற்பகுதி மண்ணை மணலை தோண்டி எடுப்பர். உரை கீழே இறங்கும். பின் அடுத்த உரையை வைப்பர். உரையின் வாய்ப்பகுதி சற்றே பெரியதாகவும் வால்பகுதி அதனுள் செலுத்துமாறும் இருக்கும். பின் உரைக்குள் இருக்கும் மணலை தோண்டுவர். இவ்வாறு தொடர்ந்து தண்ணீர் சுரக்கும் அளவுக்கு பல உரைகள் இறக்கி கொள்வார். இவ்வாறு பல வகையான கிணறுகள் தமிழகத்தில் இருந்திருக்கின்றன. கிணறு என்ற பொருள் தரும் சொற்களுக்கு தமிழில் மிக அதிகம் உண்டு. பாறையை குடைந்து செய்யும் குடைக்கிணறு குமிழி எனப்பட்டது. சரளை நிலத்தில் வெட்டப்பட்ட சுற்றிலும் கல் மற்றும் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு கட்டுக்கிணறு எனப்பட்டது. கேணி என்றால் ஆழமும் அகலமும் உள்ள பெருங்கிணறு. கடலருகே தோண்டிய கிணறு ஆழி ஆழி கிணறு. கடற்கரை ஓரங்களில் திருச்செந்தூர் கோவில் அருகில் இதை காணலாம். இறங்கிச் செல்லும் படிக்கட்டுகள் அமைந்த பெருங்கிணறு நடைக்கேணி ஆகும். இதன் மாதிரிகளை கங்கை கொண்ட சோழபுரம், திருவிடைமருதூர் கோயில்களில் காணலாம். ஊற்றுக்கால் கொப்பளித்து கொண்டே இருக்கும் கிணறு பொங்கு கிணறு ஆகும். அதாவது ஆர்டிஷியன் கிணறு. தமிழில் ஊற்று என்று இந்த பெயரும் ஒன்று. பூட்டை கிணறு என்பது கமலை நீர் பாய்ச்சும் தன்மையுள்ள கிணறாகும். ஏற்றம் வைத்து நீர் பாய்ச்சும் போது ஏற்றம் குற்றேற்றம், நெட்டேற்றம், கூடை ஏற்றம், பெட்டி இறைப்பு, கமலை, ஆளேற்றம் என இவற்றில் பல வகைகள் இருந்தன. கொடையில் ஆற்றில் அல்லது ஆற்றங்கரையில் அவ்வப்போது தோண்டப்பட்ட கிணறு தொடுகிணறு எனப்பட்டது. அதாவது கோடை பருவத்தில் ஆற்றில் அல்லது ஆற்றங்கரையில் தோண்டப்பட்ட கிணறு தொடுகிணறு என்று சொல்கிறாங்க. காவேரி கடைமடை பகுதியில் ஆற்றோரத்தில் தோண்டப்பட்டு காய்கறி பாசனத்துக்கு பயன்பட்ட கிணற்றை துளவாக்குழி என்பர். துளவம் என்பது ஏற்றத்தில் பயன்படும் நீண்ட மரத்துண்டை குறிக்கும். இந்த மாதிரி தமிழின் பெருமை, ஒரு கிணத்துக்கே அதோட அமைப்பை வச்சு எவ்வளோ பெயர்கள் நம்ம தமிழில் சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே அருமையான ஆராய்ச்சிபூர்வமான விஷயங்கள். இந்த காலத்து நைன்டி கே பிள்ளைகளுக்கும் டுவெண்ட்டி கே பிள்ளைகளுக்கும் கிணறுனா என்னன்னே தெரியாது பல பிள்ளைகளுக்கு. ஸோ வெல், அந்த வெல்லை பற்றி நல்லா, அதாவது வெல் வெர்சடாக தெரிஞ்சுக்குங்க. நம்மளோட தமிழின் பெருமையையும் தெரிந்து கொள்ளுங்கள். எவ்வளோ அருமையாக விளக்கங்கள் சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பெயர். இந்த பெருமை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழில் தான் இப்படியெல்லாம் உண்டு. அதாவது தமிழை பற்றி பெருமையாக சொல்லணும்னா ஒரு கிணத்துல இருந்து கூட நம்ம எக்ஸாம்பிள் எடுத்து சொல்லலாம். வாழ்க வளமுடன்.